kovai Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகம் இன்று மே 29 வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பின்படி, தாவரங்களை பெரிய அளவில் பரப்புவதற்கான நவீன உயிரி தொழில்நுட்ப முறையான தாவர திசு வளர்ப்பு இந்திய விவசாய துறையில் புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பிற்கு உதவுகிறது. இந்த புதுமையான அணுகுமுறையின் முக்கியத்துவம் Coimbatore இல் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் மே 27 முதல் 30 வரை நடைபெற்ற தாவர திசு வளர்ப்பு நுட்பங்கள் குறித்த நேரடி பயிற்சி அமர்வின் போது எடுத்துக்காட்டப்பட்டது. தாவர மூலக்கூறு உயிரியல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப மையத்தின் தாவர உயிரி தொழில்நுட்ப துறையால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, புதுடெல்லி மற்றும் தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதிலும் இருந்து விஞ்ஞானிகள், கல்வியாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் ஒன்றிணைந்து இந்த தொழில்நுட்பத்தின் பரந்த ஆற்றலை ஆராய்கின்றனர். தாவர உயிரி தொழில்நுட்ப துறையின் பேராசிரியரும் தலைவருமான முனைவர் கோகிலா தேவியின் வரவேற்புரையுடன் அமர்வு தொடங்கியது. தனது உரையில் தாவர திசு வளர்ப்பு துறையின் நோக்கத்தை அவர் வலியுறுத்தினார் மற்றும் நிலையான பயிர் உற்பத்திக்கான உலகளாவிய உணவு பாதுகாப்பை நிவர்த்தி செய்வதில் திசு வளர்ப்பின் மாற்றத்தக்க பங்கை எடுத்துரைத்தார். தாவர மூலக்கூறு உயிரியல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப மையத்தின் இயக்குநர் முனைவர் செந்தில் தனது தொடக்க உரையில் பயிற்சி திட்டத்தின் கண்ணோட்டத்தை வழங்கினார். விவசாயம் மற்றும் தொழில்களின் தாவர திசு வளர்ப்பின் முக்கிய பயன்பாடுகளை வலியுறுத்தினார் மற்றும் பல்வேறு பயிர்களுக்கு இந்திய சந்தையில் திசு வளர்ப்பு தாவரங்களின் பெரும் தேவைகளுக்கு மத்தியில் பயிற்சி பெற்ற மனிதவள பற்றாக்குறையை எடுத்துக்காட்டினார். தாவர இனப்பெருக்கம் மற்றும் மரபியல் மையத்தின் இயக்குநர் முனைவர் ரவிகேசவன் சிறப்புரையில் விவசாய ஆராய்ச்சியை முன்னேற்றுவதற்கு மக்களிடையே துறைகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பின் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டினார். மேலும் கடந்த 3 தசாப்தங்களாக தாவர திசு வளர்ப்பு துறையில் தாவர மூலக்கூறு உயிரியல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப மையத்தின் பங்களிப்புகளை நினைவு கூர்ந்தார். விவசாயம், தோட்டக்கலை மற்றும் வன மர இனங்களின் அதிக மகசூல் தரும் நோயற்ற பயிர்களை பரப்புவதை நோக்கமாக கொண்ட நடைமுறை நுட்பங்கள் 26க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டன. திசு வளர்ப்பு வாழைச்செடிகளின் வெற்றி விவசாயிகளின் வயல்களை அடைந்து அதன் தரம் மற்றும் சீரான தன்மைக்கு மதிப்பளிக்கப்பட்டதிலிருந்து இந்தியாவின் திசு வளர்ப்பு தொழில் வளர்ந்து வருகிறது. திசு வளர்ப்பு சந்தை ஒவ்வொரு ஆண்டும் விரைவான அளவில் வளர்ந்து வருகிறது. மேலும் நவீன விவசாயத்தில் திசு வளர்ப்பு வகிக்கும் முக்கிய பங்கை பிரதிபலிக்கும் பல பண பரிக்கர்களுக்கும் விரிவுபடுத்தப்படுகிறது. தாவர உயிரி தொழில்நுட்பத்துறையின் இணை பேராசிரியர் முனைவர் ராஜேஷ் நன்றி தெரிவித்து நிகழ்வு நிறைவடைந்தது. பேச்சாளர்கள் மற்றும் பங்கேற்பாளர்களின் ஈடுபாட்டை அவர் பாராட்டினார். மேலும் இந்த அமர்வு பங்கேற்பாளர்களுக்கு பல பயிர்களின் நவீன தாவர திசு வளர்ப்பு நுட்பங்களின் நேரடி அனுபவத்தை வெளிப்படுத்துகிறது. மேலும் உணவு பாதுகாப்பையும் பசுமையான மற்றும் சிறந்த எதிர்காலத்தையும் உறுதி செய்வதற்காக நிலையான விவசாய முறைகளை பின்பற்றுவதற்கு இந்த தொழில்நுட்பங்களின் வெற்றியை பிரதிபலிக்க பயிற்சியாளர்களை தொடர்ந்து ஊக்குவிக்கும்.